சம்போ சிவ சம்போ. பணம் கட்டுறமே, பையன் உள்ள படிக்குமா, மார்க் எடுக்குமா, காலேஜுக்கு கொண்டு போய் சேர்த்தணுமே, சேர்த்த முடியுமா? இந்த அம்மா அப்பா சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக மருந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இப்படியே இருப்பாங்களா? கடையில் கடையில் விழுந்து செலவு வச்சு பண்ணிடுவாங்களா? டாக்டர் செலவு வச்சு ஆகுமா? நம்மளுக்கு வேறு தூக்கம் வர மாட்டேங்குது, சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. அப்போ ரொம்ப இனிப்பாக வேறு சுகராக இருக்கிறோமே, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? நல்லா ஆகுமா ஆகாதா? கடனெல்லாம் வாங்கியிருக்கிறோமே, நான் ஒரு பத்து வருஷம் டியூ போட்டிருக்கிறோமே, பத்து வருஷம் உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமா? நான் போயிட்டா நம்ம பொண்டாட்டி உள்ள என்ன பண்ணு, சமாளிப்பாளா சமாளிக்க மாட்டாளா? இவ்வளோ ஆடம்பரம் பண்ணுறாளே, இவ்வளோ சீலை எடுக்கிறாளே, ரெண்டாயிரரூவா கொடுத்து ப்ளவுஸ் தைச்சி போடுறாளே, இது காலம் பூரா நடக்குமா? அவர் அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கலாம்னு நினச்சோமே, இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கிறோமே. பிள்ளை பசங்களாக காலேஜ் லைஃப் அளவுக்கு வந்துட்டாங்களே, உடனே அது கல்யாணத்துக்குள்ளே வீடு வேறு ஒன்று கட்டணுமே, வீடு கட்டின லோனை கட்ட முடியுமா? கல்யாணத்துக்கு சொத்து சேர்த்த முடியுமா? எப்படி கல்யாணம் பண்ணுறது? ஃப்யூச்சரில் தொழில் வேறு டல்லாக இருக்குது, டெவலப் ஆகுமா ஆகாதா? கோயிலுக்கு போகலாமா வேண்டாமா? கோயிலுக்கு போனாலும் இந்த கடன்காரன் கூப்பிட்றான். இதெல்லாம் தீரணும். எத்தனைக்கு நீங்கள் உடைக்கிற பத்து ரூபா தேங்காய்க்கு. அப்படித்தானே மாப்பிள்ள? மாப்பிள்ள நியாயம் வேண்டாமா மாப்பிள்ள? ஓரளவுக்கு தான் நியாய கணக்கு போடணும் மாப்பிள்ள. என்னதான் நாம் நினைக்கிற கடவுள் என்னதான் நம்ம மேலே கருணை உள்ளவனாக இருந்தாலும், பற்று பாசல் உள்ளவனாக இருந்தாலும், நம்மளை விட நேர்மையாக நம்மளை அவன் அனுசரிக்கிறவனாக இருந்தாலும், ரசிக்கிறவனாக இருந்தாலும், பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கிற கடவுளாகவே நாம் கற்பனை பண்ணிட்டாலும், எதுக்கும் ஒரு நியாயம் வேணும் மாப்பிள்ள. உண்மையிலேயே நம்ம நியாயமாக நடந்துக்கிறோமா? இந்த பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் இருக்குதா? எண்பது வயசானவனும் ஜாக தயாராக இல்லை, தொண்ணூறு வயசானவனும் நான் ஜாக தயாராக இல்லை. ஏன் தயாராக இல்லை? சாவதை நோக்கி நக நம்ம வாழ்க்கை சாவை நோக்கி தான் நகருங்கிறது புரிதல் இல்லை. அந்தந்த பருவத்தில் அதாவது செஞ்சு வைப்போம், வழிகாட்டுவோம், அதாவது பொழைச்சிக்குங்கிற நம்பிக்கை இல்லை. லிமிட்டுக்கு மேலே கடன் வாங்கிட்டு பொண்டாட்டிகிட்டு பொய் சொல்லிட்டு டுபாக்கூர் வேலை செஞ்சுட்டு இது வாரம் ஆச்சு அது வாரம் ஆச்சுட்டே ஊர் ஊராக கடன் வாங்கிட்டே சுற்றிட்டு இருக்கிறது. ஊருக்குள்ளே அயோக்கியனாக இருந்து பொண்டாட்டிக்கிட்ட அயோக்கியனாக இருந்தால் கூட பரவாயில்ல மாப்பிள்ள. நீங்களாம் குடும்பத்தில் யோகியனாக இருந்து ஊருக்குள்ளே அயோக்கியனாக இருக்க தான் பார்க்குறீங்க. அது பின்னாடி பெரிய பிரச்சனை தான் கொடுக்கும் மாப்பிள்ள. உட்காந்து தெளிவாக யோசனை பண்ணி திட்டங்களை போட்டு அந்த திட்டங்கள் தவறும்போது என்ன பண்ணுறதுங்கிற ஐடியாவோடு நீங்கள் பண்ணியிருந்தால் தப்பிக்கலாம். இந்த பிரச்சனை எதுவுமே கடவுளோட பிரச்சனை இல்லை. கடவுளை உணர்ந்தால் பிறக்காமல் இருக்கலாம்.
எல்லா பிரச்சனையும் தாங்கிட்டு போகிற வல்லமையும் தான் கொடுப்பான். நீங்கள் பாவக்காய் தின்னா பாவக்காயினோட கசப்பை நீங்கள் ரசித்து ருசித்து அனுபவிக்கிற மாதிரி பண்ணுவான். பாவக்காயை இனிக்கிற மாதிரி பண்ண மாட்டான். ஏன்னா ஈசன் படைச்சதே படைப்பிலேயே பாவக்காய் கசப்பு. நீங்கள் போய் வேணுங்கிற வேணும் சாப்பிடணும் நல்லதுங்கிறதுக்காக சாப்பிட்டு அது இனிப்பாக இருக்கணும் ஈஸ்வரா அப்படின்னு ஈஸ்வரன் கத்த வேலையா? அப்போ கோழி மாடாக்க சொல்லுவீங்க, மாட்டை ஆடாக்க சொல்லுவீங்க. உங்களுக்கு சே மட்டன் வேணும்னா கோழி உடனே மட்டனாக வரணுங்குவீங்க, கோழி குஞ்சுலேருந்து வாத்து குஞ்சு வரணுங்குவீங்க, எல்லாம் சொல்லுவீங்க. உங்களை நீங்களே ஆராய்ச்சி செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற யோக்கியத்தனம் எவ்வளோ அயோக்கியத்தனம்னு பாருங்கள். அதை வந்து இயல்பாக எடுத்துகிட்டு அதை களைஞ்சு வாழ்கிறதுக்கான முயற்சி செய்யுங்க. எதை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறது கிடைக்காது மாப்பிள்ள. நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் சமுதாயத்தில் எப்படி நடந்துக்கிறீங்களோ அது ரிப்ளை ஆகும். அதை தாங்கிற அளவுக்கு மனசை பக்குவப்படுத்திக்கங்க. எவருக்கும் எந்த ஒரு நாளும் உறுதியளிக்கப்படவில்லை. எல்லோருக்கும் ஒரே நாளோட வாழ்வு முடிஞ்சு போயிரும்னும் உறுதியளிக்கப்படவில்லை. இது ஒரு பயணம், ஒரு வழி பயணம். போகிறப்போ நின்று நிதானமாக ரசித்து அடுத்தடுத்த பருவத்துக்கு போயிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு கவலையும் வராது. ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ. ஓம் நமச்சிவாய.